இன்னைக்கு ஸ்டாலின் அரசாங்கம் திவாலாக போகுது.
நிதி பற்றாக்குறை, நிதி இல்லை, கஜானாவில் நிதி இல்லை, இதுதான் எங்களுடைய பார்வை. ஏன் நிதி இல்லை என்றால் ஏற்கனவே எல்லா நிதியும் செலவு செய்யப்பட்டு விட்டது. இருபத்தி ஒன்னில் ஒரு புதிய அரசு ஆட்சி பொறுப்பு இருக்கும் பொழுது நிதியே இல்லாமல் ஒரு பொறுப்பை ஏற்று திறமையாக நிதி மேலாண்மையோடு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
நான் இருக்கும்போது அதிமுக அரசாங்கம் கடனாக்கி எழுபது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தாங்க.
அதில்
பல திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சின்னு மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மொத்தமா அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டினுடைய கடன். இவர்கள் ஆட்சிக்கு வந்து, திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நாலாண்டுல மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறீங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்கிட்டீங்க.
இருக்கு நிதி இல்லை, பணிகள் சிறப்பாக நடக்கவில்லை, நடக்குது பணி. காரணம் நிதி பற்றாக்குறை. பத்து வேலைகள் செய்ய வேண்டிய இடத்தில் இரண்டு வேலைகள் தான் செய்யும் அளவிற்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. இதையும் மேலாண்மையோடு, நிதி மேலாண்மையோடு, நிதி ஆதாரத்தோடு மாண்பு முதலமைச்சர் திறமையாக செய்து வருகிறார். இல்லை, வட்டி நிறைய கட்டணும். இந்த வட்டியிலிருந்து நாம தவிர்க்கணும். வட்டி கட்டுறது பார்த்தீங்கன்னா வட்டி கட்டுவதற்கு கடன் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு தான் கடந்த காலங்கள் இருந்தது. இதை இன்னும் ஸ்டெபிளைஸ் பண்ணணும்.
அதோட ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சியில வருவாய் இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல திமுக வருவாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி.
நிதி மேலாண்மை இன்னும் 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 வலிமைப்படுத்தும். கரெக்ட்.
உங்களுக்கு வருவாய் அதிகமாக இருக்கு. வருவாய் அதிகம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி, கடன் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி, மொத்தம் நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி. என்ன செஞ்ச? என்ன புதிய புதிய திட்டத்தை கொண்டாந்த? இந்த பணம் எங்கே போச்சு?
ரெண்டு ரெண்டு விஷயம் தான் ரெண்டு விஷயம் தான். வருவாய் பற்றாக்குறை. வருவாய் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது டிபிசிட் வந்துருச்சு. அப்ப அந்த டிபிசிட் வருதுன்னா ஓஏபி கொடுக்கணும். இல்லைங்க எங்களுக்கு டிபிசிட் வந்துருச்சு, பணம் இல்லை, ஓஏபி கொடுக்க முடியாது, முதியவர்களை வீட்லயே கிராமத்திலேயே முடக்க முடியாது. அப்போ சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கான நிதியை குறைச்சிட முடியாது. அப்படி எல்லாம் எங்க வந்து எடுக்கணும் நிதி? வரி ஏற்றணும், டாக்ஸை கூட்டணும், எலக்ட்ரிசிட்டி டேரிஃபை கூட்டணும்.
இந்த கடன்லாம் யாரு கட்டுறது?
ஏற்கனவே நிதி கிடையாது.
நீங்க தான் கட்ட வேண்டும்.
இப்ப கடன் வாங்கி செய்யற அளவுக்கு இருக்கு.
வரி மேல் வரி போட்டு மக்கள் மீது வரி சுமையை சுமத்துகிற அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
அப்ப கடன் வாங்கி செய்யற அளவுக்குன்னா
கரண்ட் திமுக ஆட்சிக்கு வந்தா நாங்க வரி உயர்வு செய்ய மாட்டோம்னு சொன்னீங்க, வரியை உயர்த்த மாட்டோம்னு சொன்னீங்க. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, பீக் அவர் கடைக்கு உயர்வு, ஆண்டுக்கு அஞ்சு சதவீதம் கரண்ட் பில் உயர்வு, கடை வரி உள்ளாட்சியில மாநகராட்சியில நூறு சதவீதம் உயர்வு. நீ ஆயிரம் ரூபாய் கட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும் வரி. வீட்டுக்கு நூறு சதவீத வீட்டு வரி, கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் வரி, பீக்கவர் கடைக்கு. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை நினைவு கொள்ள வேண்டும்.
சட்டப்பேரவையில் மாண்பு முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் இதுல தான் வந்து மிகப்பெரிய பணம் இருக்கு. இதை வந்து சரியா டேப் பண்ணி கொண்டு வரும். வருவாயை பெருக்கணும்னா எதில் பெருக்க முடியும்? மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் தான் செய்ய முடியும். அதை வந்து நாம வந்து டேப் பண்ணி அந்த ரிசோர்ஸை எடுத்து வெளியில விற்பனைக்கு கொண்டு வரணும்.
வருவாய் அதிகரிப்பு, ஒரு பக்கம் கடன், புதிய திட்டம் இல்ல, மூலதன செலவு இல்ல, எப்படி கடனை திருப்பி செலுத்த முடியும்? கேள்வி கேட்டேன் சட்டமன்றத்தில், பதில் இல்ல. மூலதன செலவு இருந்தா தானே, வருவாய் வந்தா தானே கடனை திருப்பி செலுத்த முடியும். வருவாய் செலவு அதிகம். உடனே நிதியமைச்சர் எந்திரிச்சு சொன்னார், நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். சரி, ஆயிரம் ரூபாய் கொடு, வருஷத்துக்கு எவ்வளவு? பதினஞ்சாயிரம் கோடி கொடுக்குறேன். மீதி பணம் எங்க போச்சு? புள்ளி விவரத்தோடு நான் சட்டமன்றத்தில் பேசினேன். அந்த நிதி அமைச்சர் எந்திரிச்சு, நீங்க சொன்ன கருத்துலாம் அருமையான கருத்து, எதிர்காலத்தில் கடைபிடிக்கிறேன்னு வந்துட்டார். நீங்க சொன்ன கருத்தெல்லாம் வரவேற்கத்தக்க கருத்து தான், உண்மையான கருத்து தான். நீங்க சொன்ன கருத்தெல்லாம் எதிர்காலத்தில் கடைபிடிக்கிறேன்னு சொல்லி வந்துட்டார். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா? சிந்தி
நகராட்சி மாநகராட்சியை விரிவுபடுத்தும் போது அந்த பகுதியில் நூறு நாள் திட்டம் வந்து செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை பற்றி கோரிக்கை ஏதாவது?
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் வந்து இன்னைக்கு உலகமே ஐநா சபையை விருது பெற்ற திட்டம், உலகமே போட்டிருக்கிறது. ஒருவேளை அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் டாக்டர் மன்மோகன் சிங் கொண்டு வரலன்னா கொரோனா பெருந்தொற்று காலத்துல பல கோடி பேர் மாண்டிருப்பாங்க என்று இன்னைக்கு உலக பத்திரிகைகள் எழுதுச்சு. தெரிவிக்க எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம்ட்டாங்க. மக்கள்கிட்ட ஆய்வு நடத்தி இப்ப அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு பறி போயிடும். அப்ப நகராட்சிக்கு அதை நீட்டிக்கணும். நீடிச்சு அதோட சரின்னு சொல்றாங்க. நீடிக்கலன்னா எங்களுக்கு வேண்டாம், நாங்க இங்கேயே இருக்கோம் அப்படின்றாங்க. அப்ப மக்கள் எதை விரும்புறாங்களோ அதை கருத்தில் எடுத்தா தமிழக அரசு நடைமுறைப்படுத்தணும்.
நேரத்தில் எந்த வரியும் விதிக்க மாட்டோம்னு சொன்னீங்களே, இதுக்கு நிதி மேலாண்மை குழு ஒன்று போட்டாங்க.
நாங்களும் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதை வாதிக்கலாம்.
வல்லுநர் குழு ஒன்று போட்டு நிதி மேலாண்மை அதிகப்படுத்துறீங்களா? நீ அதிகப்படுத்தாட்டி போதுப்பா, கடன் வாங்காத இருக்கு அதுவே போதும். கடன் வாங்காத இருந்தாவே மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. இந்த கடன்லாம் எப்படி கட்டுவேன்? இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்குது, இன்னும் ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் கோடி வாங்கிடுவேன். அஞ்சு லட்சம் கோடி. இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது, அதுல அதிக கடன் வாங்கின முதல் மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த சாதனை தான் ஸ்டாலின் படைச்சிருக்கார். மகாராஷ்டிரா நம்மோட பெரிய மாநிலம் கிடையாது. உத்தரப்பிரதேசம் நம்முடைய பெரிய மாநிலம். ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா, மூணாவது உத்தரப்பிரதேசம், முதல் இடத்துல தமிழ்நாடு. கடன் வாங்குறதுல முதல் இடங்க. உடனே ஸ்டாலின் அரசாங்க நிதியமைச்சர் சொல்றாரு, கடன் வாங்குறதுக்கு தகுதி இருக்குதான். ஏன் கடன் வாங்கினா யாரையா கட்டுறது? இன்னும் ஒன்றரை ஒன்னே கால் வருஷம் நீ போயிருவ. அடுத்த ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி வரும்போது எப்படி இந்த கடனை கட்டுறது?
கடனை எப்படி செலுத்துன்னு சொல்றது, கடனை எப்படி திருப்பி செலுத்தணும்னு கேட்டா கடன் வாங்குறதுக்கு தகுதி இருக்குது. இது யாருக்கு தான் தெரியாது. இங்க இருக்கிறீங்க யார் முதலமைச்சரானாலும் கடன் வாங்கலாம். நீ ஒன்றும் முதலமைச்சர் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கடன் வாங்கி அரசாங்கத்தை நடத்துவதற்கு யார் வேணாலும் வரலாம்.